அஸ்ஸலாமு அலைக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆயிஷா மஸ்ஜித் போயிட்டு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அடுத்த உம்ராக்காக ரெடி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு தவாஃப்லாம் முடித்து ஜம்ஜம் வாட்டர் குடித்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு இப்போ நாங்கள் சஹிக்கு போகிறோம். அதாவது சஃபா மர்வாக்கு போவோம். அது பார்த்தீங்களா சஃபா, அதாவது இந்த பக்கம் வரணும். அது வந்து தவாஃப் முடிஞ்ச அப்புறம் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு ஜம்ஜம் வாட்டர் குடிச்சிட்டு அந்த ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக இருக்கணும். இந்த பக்கம் வந்து அப்படியே மேலே ஏறணும். மேலே ஏறின பார்த்தீங்கன்னா இங்கே இது காபா அங்கேருந்து தெரியும், நல்லாவே தெரியும். அங்கே நின்று நம்ம வந்து இங்கே வந்து துவா பண்ணணும். இவங்க எல்லாம் வந்து இஷா, நாங்கள் போகும்போது இஷா ஆகிடுச்சு. இந்த தவாஃப்லாம் பண்ணிட்டு மகரிப்புக்கு போனது தவாஃப்லாம் பண்ணிட்டு முடியறதுக்குள்ளே இஷா ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே காபத்துல்லாவுக்கு நேராக நம்ம வந்து நின்று நம்ம துவா பண்ணணும். இதுதான் வந்து சஃபா மலை. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கலரில் அந்த லைட்டிங்லாம் தெரியுதுல்ல, அதுதான் சஃபா மலை. இங்கே பாருங்கள், எல்லோரும் துவா பண்ணுறாங்க பாருங்கள். அங்கங்கே நீங்கள் நின்று நீங்கள் என்னென்ன துவா பண்ணுறீங்களோ அல்லா இன்ஷா அல்லா அல்லாஹ் உங்களுக்கு கபூல் ஆக்கி தருவோம். இதுதான் அல்லாவில் அத்தா அல்லாவின் அத்தாட்சிகளில் அடையாளங்களில் சஃபாவும் மர்வாவும் ஒன்று. இன்னல் சஃபா உல் மர்வதா, அதாவது இந்த சஃபா மலையிலேருந்து மர்வாக்கு வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க தொங்கோட்டமாக ஓடிட்டு இருந்தாங்க அந்த குழந்தைக்காக, அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்காக, தண்ணிக்காக. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும். அந்த இதுதான் சஃபா மலை. நான் அந்த பக்கம் போய் உங்களுக்கு ம மர்வா மலை காமிக்கிறேன். இப்போ நம்ம நடந்து போயினே இருப்போம். இங்கே ஒரு க்ரீன் லைட் மாதிரி வரும். இந்த க்ரீன் லைட் வந்துட்டிங்கன்னா வந்துடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் கொஞ்சம் வந்து ஸ்பீடாக போகணும். பாருங்கள், ஓடுறாங்க பாருங்கள். கொஞ்சம் தொங்கோட்டமாக கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். பெண்கள் போக தேவையில்லை. ஏன்னா அந்த காலத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க அவங்க பிள்ளைக்காக அவங்க இதே மாதிரி தான் வந்து தண்ணிக்காக இந்த இங்கேருந்து அங்கே ஓடிட்டாங்க. அதனால் பெண்கள் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்கள் அது செய்யாதனால இப்போ அது வந்து ஓடிட்டுருக்காங்க. சும்மா அந்த க்ரீன் லைட் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும், ஓடணும், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். அதுதான் அவங்க அவங்க ஓடுவாங்க பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சஃபாலேருந்து மர்வா வந்து ஒரு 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 வாட்டி, மர்வாலேருந்து சஃபா ரெண்டாவது, அந்த மாதிரி ஏழு வாட்டி போகணும். நம்மளுக்கு முடியறது பார்த்திங்கன்னா மர்வாவில் முடியும். ஆனால் இந்த சஃபா மர்வா இங்கேருந்து அந்த ரொம்ப நீட்டு, ரொம்ப தூரங்கிறது. நீங்கள் போனீங்கன்னா சாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போங்க. பயங்கர குளிராக இருக்கும், பயங்கர ஏசி, நம்மளால் முடியவே முடியாது. ஏன்னா அவங்க செருப்பு போட்டு வேறு போக மாட்டோமா, அட்லீஸ்ட் சாக்ஸ் போட்டு போகலாம். பார்த்தீங்களா? இது வேணால் மர்வா. இங்கே ஆளுங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு பின்னாடி தான் மர்வா மலை. மர்வா மலை அவ்வளோவா தெரியல எங்களுக்கு. நான் அடுத்த உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி சஃபாலேருந்து மர்வா, மர்வாலேருந்து சஃபா போகும்போது நம்மளுக்கு என்னென்ன துவா தெரியுதோ நம்ம வந்து ஓதிட்டே போகலாம். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதை வந்து துவாவும் செய்யலாம். அல்லது லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், இதை சொல்லிக்கிட்டே போகிறது இன்னும் சிறப்பு.